S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தலையீத்து மாடுகள் வெவ்வேறு ஜாதியில், அதாவது ஹெச்எஃப் ஒரு ஜெர்சி ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும், என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நம்ம இந்த செம்பூத்து செவலை ஜெஸ்ஸி மாடோட விற்பனை பதிவு பார்த்துடலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, உயரமான கிடாரி, நல்ல நெஞ்சகலத்தில் அருமையான ஒரு கிடாரிங்க. நல்ல பெருமாடாக வர்றதுக்கான வாய்ப்பு வசதி வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த கிடாரியோட பல் பார்த்தோம்னா வெறும் இரண்டு பல்லில் தலையீத்து கிடாரிங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீளம், நல்ல எ நெஞ்செலும்பு பெருத்த மாடுங்க. நல்ல சரியான
பெருவட்டா வர்றதுக்கான வாய்ப்பு வசதி வந்து அதிகமாக இருக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு வெறும் ரெண்டு பல்லில் கிடார் நல்லா வளமாக ஊக்கமான கிடாரியாக இருக்குங்க. ஸோ ஒரு இருபதுலேருந்து முப்பது நாள் டெலிவரி டைம் இருக்குது அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் கறக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பால் வர்க்கமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு வளமான ஊக்கமான கிடாரியாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுத்துடலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு ஹெச்எஃப் தலையீத்து கிடாரிங்க. இதுவும் நல்ல ஒரு வளமான ஊக்கமான நல்ல ஒரு கருப்பு சட்டையில் பெருங்கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இத்தோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் ஒரு இருபதுலேருந்து முப்பது நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
இந்த ரெண்டு மாட்டுக்கான டெலிவரி டியூரேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ஒரு ரெண்டு மூணு நாள் தான் வித்தியாசப்படுமே தவிர ரெண்டுமே சேம் டைம் தான் கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நல்ல ப்ரீடில் ஒரு ஹெச்எஃப் மாடு, நல்ல ப்ரீடில் ஒரு ஜெர்சி மாடு, இரண்டுமே நல்ல தரமான மாடுகள். வருங்காலத்துக்கு நல்ல பெருமாடுகளாக வர்றதுக்கான வாய்ப்பு வசதி அதிகமாக இருக்கும். பெரிய பெரிய பண்ணையாளர்களுக்கு நல்ல கறவை திறன் ஜெர்சி மாடோ ஹெச்எஃப் மாடோ வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த கிடாரியோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா தலைச்சனுக்கு ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாரு. ஸோ அடுத்தடுத்து இது கறவை மாறுபடும். ஒரு ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் டுவெண்ட்டி ப்ளஸ் கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு ஊக்கமான, நல்ல ஒரு பால் வர்க்கமான, நல்ல ஒரு முகலட்சணமான, நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தலையீத்து கிடாரிங்க. மொத மாடு ரெண்டு பல் தலையீத்துனா இது நான்கு பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஊக்கமான ஒரு கிடாரிங்க. நல்ல பெருங்கிடாரியாக விடும் அடுத்த ஈத்துக்கு. ஸோ நாலு பல்லில் ஒரு இளம் பொருள். கண்டிப்பாக ரெண்டு மாடுமே ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். எதுவாயினும் நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ கலர் பேட்சும் நல்லா இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். அருமையாக இருக்குது. நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு. வீடியோவில் பார்த்த இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா டாப்பாக எடுத்துக்கும் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டை தாண்டி எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலாம். இன்க்ளூடிங் தமிழ்நாட்டிலையும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு பத்தாயிரமோ இருபதாயிரமோ பே பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி பேமெண்ட்டை நேரில் வந்து வாங்கிட்டு மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ நல்ல ஒரு வளமான கிடாரியாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நண்பர் செல்வ பிரபாகரன் வீட்டுக்கு போயிட்டு மாட்டை நேரில் போய் பார்த்தோம் நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் சொல்லியிருக்கோம், விற்பனை விலையும் சொல்லியிருக்கேங்க. மொதல் மாடு அறுபத்தி மூணு, இரண்டாவது மாடு எழுபத்தொம்போதாயிரம். ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சி நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.